ஹல்லேலூயா. ஆண்டவரை ஆராதிப்போம். ஆண்டவரை ஆராதித்தவர்கள் வெட்கி தலை குனிந்ததாக மீட்பின் வரலாற்றிலே, உலக சரித்திரத்திலே நாம் கண்டதில்லை. ஆகவே ஆராதிப்பவர்கள், ஜெபிப்பவர்கள் ஆண்டவர் உயர்த்தி கொண்டே இருப்பார். அன்பர்களே, தானியேல் ஒவ்வொரு நாளும் 3 வேளை ஜெபித்தான். அந்நிய நாட்டிலே, பாபிலோன் நாட்டிலே 3 வேளை ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தான். தன் அறையிலே ஜெபத்தினால் நிரப்பினான். தன் வாழ்க்கையை ஜெபத்தினால் நிரப்பினான். தன் சிந்தனையை ஜெபத்தினால் நிரப்பினான். அவன் பேச்சையும் மூச்சையும் ஜெபத்தினால் நிரப்பினான். ஆண்டவரோ அவனை ஞானத்தினால், அவனை பலத்தினால், அவனை சக்தியினால், அவனை ஆளுகையினால் அவனை உயர்த்தினார். நீங்க உங்களை முழுசா ஜெபத்தில் நிறைச்சு பாருங்களேன். அவன் எந்த அளவுக்கு அந்த அந்நிய நாட்டிலே, பாபிலோன் நாட்டிலே ஜெபித்துக் கொண்டிருந்தான் சொல்லப்போனால், அந்த நாட்டின் அரசருக்கு அவனுடைய ஆலோசனை தேவைப்பட்டது. அந்த நாட்டின் ஆளுகைக்கு அவனுடைய பங்கு தேவைப்பட்டது. ஆகவே அன்பர்களே, உங்கள் குடும்ப சூழ்நிலை, உங்களுடைய உறவுகளுடைய சூழ்நிலை, எவ்வளவு இயலாமைகள் இருக்கலாம், மனித கற்பனைக்கு அப்பாற்பட்ட பிரச்சனைகள், சரி செய்ய முடியாத எந்த சூழ்நிலையும் இருக்கலாம். ஆனால் ஜெபிப்பதை விட்டு விடாதீர்கள். தானியேல் அடிமையாக நாடு கடத்தி செல்லப்பட்ட இடத்திலே, அங்கே அவர்களுக்காக வேலை செய்ய சொல்லி கடத்தி செல்லப்பட்ட இடத்திலே, அவன் ஜெபத்தின் நிமித்தம், இடைவிடாமல் ஆராதித்த நிமித்தம் ஆண்டவர் அவனை உயர்த்தினார். அந்த நாட்டிலே யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு, தானியேல் கூட கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் தானியேலை உயர்த்தினார். ஆகவே இந்த அக்டோபர் மாதம் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக ஜெபியுங்கள், அதிக நேரத்தை செலவழிங்கள். காலையில் எழுந்தவுடன் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே அமருங்கள். இரவு படுப்பதற்கு முன்பாகவும் அதற்கு முன்பாக குடும்பமாக ஒரு 10-15 நிமிடமாவது ஜெபத்திற்கு என்று செலவிடுங்கள். மதியம் நேரம் கிடைக்கும் பொழுது, நீங்கள் பயணத்தின் பொழுதோ, வேலை செய்கிற இடத்திலோ, உணவு உண்ணுகிற நேரத்திலோ கொஞ்ச நேரம், அந்த சாப்பிட்றதுக்கு இடையில கொஞ்ச நேரம் ப்ரேயருக்கு நீங்கள் விட்டு கொடுத்து பாருங்களேன். ஸோ 3 வேளை ஜெபத்தினால் உங்கள் குடும்பத்தை, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் உடலை, உங்கள் நடை, அந்த பயணம் எல்லா இடத்தையும் நிரப்புங்க. 3 வேளை சாப்பிட்றோம், கொஞ்சம் சாப்பாடு கம்மியானாலும் பரவாயில்ல. இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் அதிகமாக ஜெபிக்கும் பொழுது ஒரு சின்ன உபவாசம் எடுத்து பாருங்களேன். ஒரு 7 நாள் உபவாசம், ஒரு 14 நாள் உபவாசம், ஒரு 21 நாள் உபவாசம் என்று சொல்லி இந்த 31 நாள், அக்டோபர் 31 நாள் இருக்குது. இன்று 3ஆம் தேதி ஆகிவிட்டது, இன்னும் 28 நாள் தான் இருக்கிறது. இதற்கிடையில் ஒரு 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 வார உபவாசம் எடுத்து நீங்கள் ஜெபிச்சு பாருங்க. ஆமாம், தவக்காலத்தில் மட்டும்தான் உபவாசம் எடுக்கின்றதெல்லாம் கிடையாது. ஒரு 7 நாள் நான் கறி சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிச்ச டிவி பார்க்க மாட்டேன், எனக்கு பிடிச்ச மொபைல் நோண்ட மாட்டேன், எனக்கு பிடிச்ச விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்க, வெற்றி கிடைக்கும். எதிர்பார்க்காத இடங்களில் வெற்றி கிடைக்கும். ஆகவே அன்பர்களே, ஜெபியுங்கள், ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். ஜெபம் உங்களுக்கு இன்பம் தரும் வரை, ஜெபம் உங்களுக்கு வெற்றி தரும் வரை ஜெபித்துக் கொண்டே இருங்கள். ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கும் பொழுது எப்பொழுதும் உங்களுக்கு வெற்றி வாகை, எல்லா நிலையிலும் வெற்றி வாகை. வாழ்த்துக்கள்.